என் பேர் கிரி பிரசாத்.
அங்கே பார்த்து சொல்லுங்க.
நாங்கள் புதுவனார்பேட்டையிலேருந்து வந்திருக்கோம். இந்த கோயிலுக்கு நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷமாக வந்துட்டு இருக்கோம். சிவராத்திரி தவறாமல் வந்துட்டே இருக்கோம். அது இல்லாமல் மற்ற ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாட்கள் எப்போ எங்கள் டைம் கிடைக்குதோ வந்துட்டு இருப்போம். பஞ்சமுகேஸ்வரர் இவர் கோயில் நிறைய பேருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல, ஆனால் ரொம்ப ஃபேமஸான கோயில், ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் தான். இது வரைக்கும் நாங்கள் வந்து நிறையா வாட்டி வந்திருக்கோம், நல்லா பலன் கிடைச்சிருக்கு. ஐயா வந்து இந்த கோயிலில் வந்து நம்ம ஐயா வந்து நல்லா தண்ணியில நீர் அபிஷேகம் பண்ணிட்டு போகலாம். அது இந்த கோயிலில் மட்டும்தான் கிடைக்கும். நம்ம புண்ணியம் இந்த கோயிலில், அந்த புண்ணியம் வந்து எல்லாருக்கும் கிடைக்காது, இந்த கோயிலில் கிடைக்கும் இந்த புண்ணியம். அந்த நீர் அபிஷேகம் பண்றது ஐயாவுக்கு குளிர வைக்கிறார். ரொம்ப வேற எந்த கோயிலையும் நம்மளுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த ஒரு கோயில்ல எப்போ வந்தாலும் எங்க மணி ஐயா ஃபர்ஸ்ட் ஐயாவை குளிர வச்சுட்டு வாங்கன்னு தான் சொல்லுவாரு தவிர அதுக்கப்புறம் தான் மற்றது.
ஓம் நம சிவாய. இந்த வடசென்னை பகுதியில் ராயபுரம் ராயபுரம் தொகுதியில் ராயபுரம் தொகுதியில் நமது பஞ்சமுகேஸ்வரர் கோயில் இருக்கு. ரொம்ப பெரிய ரொம்ப பிரபலமான கோயில். இப்போதான் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. இன்னும் நாற்பத்தி ரெண்டு நாள் ஆகலை. வேண்டியது கண்டி கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். நீங்கள் என்ன வேணும்னாலும், குழந்தை இல்லை, வேலை இல்லை, வீடு வா வாங்க முடியல, கட்ட முடியல, எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் வந்து பஞ்சமுகேஸ்வரர் வந்து வேண்டிட்டு போனீங்கன்னா நல்லாயிருக்கும். இங்கே மணி ஐயா இருக்காரு, அவர் தான் நல்லா பார்த்துக்கிறாரு, கொண்டுக்கிறாரு. நீங்கள் வந்து பார்க்கலாம், எப்போ வேணாலும் வரலாம். ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய், ஓம் நம.
திருநாள் அன்று வருஷம் வருஷம் இந்த கோயில் திருவிழாவில் கலந்து கொள்வது மிகவும் சிறப்பான விஷயம். இந்த ஐயாவின் திருவருளால் நமக்கு குடும்பத்தில் வேண்டிய அனைத்து கஷ்டங்களையும் போக்கி வாழ்வில் இன்பம் மலர இங்கு எல்லா மக்களும் வெளியூரிலிருந்து வருகிறார்கள். ஐயாவுடைய புகழ் என்றும் நீடித்து கொண்டே இருக்கும். இங்கு ஒரு பக்தர்கள் மக்களின் வாழ்க்கை மேலும் சிறப்பாக வளமடைய அனைத்து மக்களும் மீண்டும் மீண்டும் ஐயாவை தேடி வருவார்கள். இந்த ஐயா எல்லா மக்களுடைய கஷ்டத்தையும் போக்கி வாழ்க்கையை முன்னுக்கு கொண்டு வருவார்கள். மற்றும் இந்த கோவிலுக்கு வருவருடைய குடும்பத்தில் மேலும் பல நல்ல பேரும் புகழும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறோம். நன்றி.
ஐயா வணக்கம் ஐயா.
ஓம் நம சிவாயா. என் பேர் வெங்கடேசன். இந்த சிவராத்திரி இந்த கோயிலை உயர் பணி செய்கிற ஐயா. வர மக்களுக்கு எல்லாருக்கும் ஐயா நன்றி நல்லது செய்வார். வட சென்னையில் பஞ்சமுகலிங்கேஸ்வரர் கோயில் எல்லாம் வந்து உங்களுக்கு ஏற்ற எல்லாமே கிடைக்கும். ஐயானோட அருள் கிடைக்கும்.
ஆ இன்றைய தினம் வந்து மகா சிவராத்திரி.
மகா சிவராத்திரி என்னன்னா இது இந்த ஜீவராசிங்கெல்லாம் எல்லாம் எல்லா கோடி ஜனமும் எந்த இன்புட் இல்லாம வாழணும்னு சொல்லிட்டு இந்த சிவராத்திரியை பார்வதி தேவி கொண்டு வந்தது.
ஆ அதை பத்தி சொல்லுங்க.
அந்த அம்மா பூஜைன்னு ஒரு இதுவை கொண்டு வந்தது இந்த சிவராத்திரி தான். அது அர்ஜுனனுக்கு பரசுராமன் கொடுத்தது இந்த சிவராத்திரி தான். கண்ணப்ப நாயனாருக்கு முத்தி அடைஞ்சது இந்த சிவராத்திரி தான். இந்த சிவராத்திரிக்கு வந்து இன்னும் நிறைய விஷயம்லாம் இருக்குது ஐயா. எனக்கு தெரிஞ்சது நான் சொல்றேன். சிவராத்திரியில வந்து கண்ணு முழிச்சானா இறைவன் வந்து இங்க வந்து கோயில் கோயில் ஸ்தலத்துல வந்து காலை வச்சு நீ கோயில் ஸ்தலத்துல தூங்கிட்டா கூட நீ வந்ததுக்கு ஒரு கணக்கு இந்த கோயில்ல, புரியுதுங்களா? சிவராத்திரி இவ்வளவு விசேஷம் இருக்குது ஐயா.
ஐயா வணக்கம், என் பேர் சிவா. வட சென்னை ராயபுரத்துல இருக்கிற இந்த பஞ்சமுக லிங்கேஸ்வரர் ஆலயம் மிக சிறப்பாய்ந்த இந்த கோயிலில் இன்னைக்கு சிவராத்திரி தருணத்துல ஆதிசைவர் அவருடைய அழைப்பின் பேர்ல நாங்க இன்னைக்கு வந்திருக்கோம். நம்ம நண்பர் தட்சிணாமூர்த்தி, நம்முடைய நண்பர் நடராஜ் அவர் மூலியமா இந்த நல்ல நாள்ல நாங்க இன்னைக்கு கண் விழிச்சு இறைவன் அருள் பெற வந்திருக்கோம்.
நடராஜன்.
இந்த நன்னாள்ல உலகம் ஃபுல்லா சிறப்பும் இறைவன் அருளும் பெற நாங்க வேண்டிக் கொள்கிறோம். ஐயா வணக்கம். இங்க வடசென்னை பகுதியில ராயபுரத்தில் பஞ்சமுக லிங்கேஸ்வரர் சிவாலயத்துல இன்னைக்கு சிவராத்திரி வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து அபிஷேகமும் ஆராதனையும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்க கோயிலுக்கு வர சில அன்பர்கள், இவர் பேர் சசிகுமார், அவருடைய அனுபவத்தை பத்தி சொல்வார். சொல்லுங்க ஐயா.
திருச்சிற்றம்பலம் நமசிவாயம். இந்த ராயபுரத்தில் அமைஞ்சிருக்கிற அந்த பஞ்சமுக லிங்கேஸ்வரர் ஆலயம் வந்து ஒரு சிறப்பான கோவில். இங்க இருக்கிறவரும் ரொம்ப சிறப்பானவர். எந்த இடத்துலையுமே யாரையும் நெ நெருங்க விடாம இருக்கிற ஒரு கோவில் ஆகப்பட்டது. இந்த கோவில்ல அவர் கிட்ட போய் நெருங்கி அவரை தொடலாம், நாமளே அபிஷேகம் பண்ணலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சிம சிறப்பு வாய்ந்தது. இதுல என்னன்னா, இங்க நாம என்ன ஒரு விண்ணப்பம் வச்சாலும் அது உடனே பூர்த்தி ஆயிடும். அதுதான் இங்க இருக்கிற ஒரு பெரிய விசேஷமே. நம்ம நினைச்சது நடந்துரும். அந்த மாதிரி நிறைய பேருக்கு நடந்திருக்குது, எனக்கும் அந்த மாதிரி நடந்திருக்குது. அதனால இந்த கோவில்ல வர்றதுக்கு ரொம்ப ஒரு ஒரு மன அமைதியா இருக்குது. நம்ம வெளியில எத்தனையோ எத்தனையோ இடங்கள் போறோம் வரோம், நிம்மதி இருக்காது. ஆனா இந்த கோவில்ல நம்ம நிம்மதியை தேடி போற இடம் ஒரே இடம்னா இந்த பஞ்சமுகலிங்கேஸ்வரர் கோவில் தான்.
தமிழ்நாட்டுல எங்கெல்லாம் பன்னெண்டு ஜோதி.
ஆமா, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா இடங்களும் இருக்கிற பன்னெண்டு ஜோதிடங்களை இருக்கிறத இந்த ஒரு கோவிலில் நீங்கள் பன்னெண்டு ஜோதிர்லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி அதை நீங்கள் வந்து சேவிக்கலாம். இதை நீங்கள் நீங்களாவே அபிஷேகம் பண்ணி உங்களுடைய விண்ணப்பங்களை கொடுத்து அது உங்கள் மனசார உங்கள் மன நிறைவோட சாமி தரிசனம் பண்ணலாம். எங்கள் வேற என்ன சொல்றது, இந்த ராயபுரம் பகுதியில் வந்து இந்த கோவில் அமைஞ்சது இந்த ராயபுரம் பகுதிக்கு மட்டும் இல்லை, அதை சுற்றி உள்ள அத்தனை இடங்களுக்கும் ரொம்ப ஒரு புண்ணியம் பண்ண பூமியாக இது இருக்குது. அதனால இந்த கோவிலுக்கு எல்லாரும் வரணும், எல்லாரும் அந்த சாமி தரிசனத்தை பார்க்கணும். மாதம் மாதம் பிரதோஷத்தை அன்னைக்கும் இந்த மாதிரி சிவ சிவ ராத்திரி அன்னைக்கும் மகா சிவராத்திரி அன்னைக்கும் வர்றது ரொம்ப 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 விசேஷமானது. உங்கள் மனக்குறைகள்லாம் தீர்ந்து ஒரு புதிய ஒரு புதிய ஒரு தெளிவான தோற்றத்தோட நீங்கள் இங்கேருந்து போகலாம்.
திருவாசகத்தை தினமும்
ஆமாம், அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு இங்கே வந்து ருத்ராட்சத்தை அணிந்து திருவாசகத்தை தினைக்கும் தினந்தோறும் பூஜிக்கிறவங்களுக்கு பாடுறவங்களுக்கு சகல விதமான கஷ்டங்களும் நீங்கி சகல விதமான சந்தோஷங்களையும் மகிழ்ச்சிகளையும்.
திருவாசகம் இல்லாம திருவாசகமே இல்லை.
ஹாய், நான் காவ்யா. நான் ஒரு பல் மருத்துவரா இருக்கேன். இங்க பஞ்சமுக லிங்கேஸ்வரர் திருக்கோவில்ல இன்னைக்கு மகா சிவராத்திரி அதுவுமா நிறைய நடன போட்டிகள்லாம் நடந்துச்சு. சோ அதுல எனக்கும் ஒரு வாய்ப்பு கிடைச்சது. சோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க என் ஃப்ரெண்டு நித்யா நாட்டியாலயால டீச்சரா இருக்கா. சோ அவ கொடுத்த வாய்ப்புல இங்க ஒரு நடனம் ஆடினேன். சோ இந்த மகா சிவராத்திரி அதுவுமா இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ரொம்ப thanks.
போவோம். ஐயா வணக்கம் ஐயா. இந்த உலக மகா சிவராத்திரி இந்த உலகம் ஃபுல்லா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுது. இந்தியாவுல மிக சிறப்பாக கொண்டாடுது. இந்த நன்னால பிரதமர் ஐயாவும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயாவும் விடுமுறை அளிக்கணும்னு நாங்க இந்த கோயில் ஆதிசைவர் அவருடைய மூலியமா இந்த பஞ்சமுக லிங்கேஸ்வரர் கோயில் சார்பாக நாங்க கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சிவாய நமக.